வேல்மாறல் பூஜையோட 46வது நாள் ஆடி வெள்ளிக்கிழமை ரெண்டாவது வாரம். இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக தான் நான் பூஜை பண்ணியிருந்தேன். ஒரு மனையில் ஸ்டார் ஓம் சரவண பவ எழுதிட்டு முருகரோட திருவுருவ படம் எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி முருகருக்கு மல்லிப்பூ அலரிப்பூ வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தேன். நான் முருகருக்காகவே இந்த அலரி செடி வாங்கிட்டு வந்து வீட்டில் வளர்க்க ஆரம்பித்தேன். தினமும் வந்து பூ அவ்வளோ அழகாக பூத்துட்டு வந்திருக்கு. டெய்லி எடுத்து அவருக்கு வைக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. முருகரோட திருவுருவ படத்துக்கு முன்னாடி வேல் கொண்டு வந்து வச்சுட்டு நெய் தீபம், இன்றைக்கி முருகருக்கு பிரசாதமாக வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், கூடவே வந்து மாதுளம் பழமும் வச்சு வேல்மாறல் பாராயணம் பண்ணி பூஜையை நல்லபடியாக முடிச்சிட்டேன். ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த வேல்மாறல் பாராயணம் தொடர்ந்து வந்து நம்ம பூஜை ரூமில் சொல்லும்போது முருகர் நம்ம கூட இருந்து நல்ல விஷயங்களை நம்மளுக்கு நடத்தி கொடுப்பாரு. என்னோடய பூஜையை பார்த்துட்டு என்னோடய ரிலேஷன் ஒருத்தவங்க பூஜை ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள்லேயே வந்து அவங்க வேண்டுதலை வந்து முருகர் நிறைவேற்றி கொடுத்தாரு. அது வந்து அவங்க கால் பண்ணி எனக்கு சொல்லும்போது என்னமோ என் வாழ்க்கையிலே வந்து முருகர் வந்த மாதிரி எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அவங்க வந்து இந்த வாழ்க்கையில் சந்தோஷப்படுறதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க 2.5 வருஷமாக. அதுக்கான பலனை வந்து அவங்க வேல்மாறல் விரதம் இருக்கும்போது முருகர் நடத்தி கொடுத்தாரு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணுன்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, முழு நம்பிக்கையோட முருகருக்கு அந்த வேலைக்கான முயற்சியை நம்ம தொடர்ந்து செய்யும்போது கண்டிப்பாக வந்து அவர் நம்மளுக்கு கூட இருந்து எந்த டைமில் நம்மளுக்கு என்ன நடக்கணும்னு இருக்கோ அதை கண்டிப்பாக வழி நடத்தி கொடுப்பாரு. ஆடி வெள்ளிக்கிழமை ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருந்தா, தினமும் வந்தாலும் ஆடி வெள்ளி வர்றது ஒரு ஸ்பெஷல் தானே. அவங்களுக்கும் தாம்பூலம் கொடுத்துட்டு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நல்லா சிறப்பாக முடிஞ்சுது. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.